வந்தனா ஏம்மா கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு தரியாம்மா? கொஞ்சம் ஒரு மாதிரியாவே இருக்குது, இருமை வேற தாங்க முடியலம்மா.
எங்கள் வீட்டில் நான் எங்கள் அடுப்பே பற்ற வைக்க மாட்டேன். எங்கள் அம்மா தான் காலைல எஞ்சோன்னு டீ எதை இருக்கும். இங்கே நான் டீ போட்டு குடிக்கிறதே பெருசு, இதில் எனக்கு வேறு வேலை சொல்கிறீங்களா? அதெல்லாம் நான் வச்சு தர முடியாது. வேணா வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் பிள்ளைய வச்சு தர சொல்லுங்கள்.
இத்தனை நாள் மாமா உன்ட்ட கேட்டேன், எனக்கு ஏதோ முடியலை, எந்திரிக்க முடியல, அதனால தானே கேட்டேன். அவன் வெளியில் போயிருக்கேன், வர்றது கொஞ்சம் நேரம் ஆகும், வச்சு கொடுமா.
என்னால் வச்சு கொடுக்க முடியாதுங்க. நான் டீ போட்டு குடிச்சதே பெருசு. உங்கள் பிள்ளைய வச்சு தர சொன்னா சொல்லுங்க. அதுக்கு தான் நீங்கள் இருக்கிறதே இல்லை. எங்கள் வீட்டுக்கு போகிறோம் போகிறோன்னு சொன்னாலும் அதுவும் கேட்கறது இல்லை. சீ கொஞ்சம் மனசு வச்சுக்கிட்டு நம்ம உசுரை வாங்குறாங்க.
உங்கள் அம்மா நான் பார்க்க மாட்டியாம்மா? என்னம்மா இப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிற? சுடு தண்ணி தானே கேட்டேன், வேறு எதுமா கேட்டேன்?
இல்லைங்க, வச்சு தர முடியாதுங்க, எனக்கு வேலை இருக்குது. வேறு வேறு ஒரு திங்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு டீயில் ஏதாச்சும் நினச்சி சாப்பிட்டாதான் டீ குடிச்ச மாதிரியே இருக்கும். வீட்டில் ஒன்றுமே இல்லை, இங்கே ஒன்றுமே வச்சுக்க மாட்டேன். அப்படியே தரத்தில் முடிச்ச மாதிரி இருக்குது. எனக்கு அப்படியே மண்டை வெடிக்குது. வாங்கிட்டு வர சொன்ன மனுஷனை இன்னும் காணோம்.
என்னம்மா உடம்பு சரியில்லைன்னு சொன்னி, இப்போ பரவாயில்லையா? மாத்திரை வாங்கி வந்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரை போட்டுக்கிட்டு படுச்சரியா?
ஏங்க எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே வாங்கிட்டு வரலையா? எனக்கு டீயில் நினச்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னல, இப்படி வெறுமையை வீசிட்டு வந்திருக்கேன். உங்கள் அம்மாவுக்கு மட்டும் மாத்திரை வாங்கிட்டு என்னதான் நினச்சிட்டு இருக்கியே?
அச்சோ மறந்துட்டேனே வந்தனா. நீ ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. எனக்கு யாபகமே இல்லை. எப்பவும் வாங்குற மாதிரினா ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு வாங்குறது நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், மறந்துட்டேன். அம்மாவுக்கு மாத்திரை வாங்கினேன்னா அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம், நீங்களாம் டெய்லி வாங்கினா தானே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்களாம் சோறாக்கி திங்கிறதே பெருசு. இதில் எனக்கா வாங்கி தர போறியா? உங்கள்கிட்ட சொன்ன பாருங்க, என்னை சொல்லியிருக்கணும். நான் பேசாமல் கடைக்கு போயிருக்கணும். காசு தாங்கன்னா கூட குறைய தரதில்ல, அப்படியே கணக்கு பார்த்து தர்றது. இப்போ எதுவும் வாங்கியாந்தும் தர்றதில்ல. உங்கள் அம்மாவுக்கு வேலை பார்க்குறதுக்கு தான் என்னை வச்சிருக்கிய போல.
என்ன வந்து நான் இப்படி பேசுகிறேன்? உனக்கு வாங்கி தர மாட்டோம்னா எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. நீ ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லியிருக்கணும். அம்மாவுக்கு மாத்திரை வாங்குறதுக்கு ஒரு மெடிக்கலுக்கு போய் அந்த கடையில் இல்லவே இல்லை. மறுபடியும் இன்னொரு மெடிக்கலுக்கு போனேன்னா அந்த ஞாபகத்திலே மறந்துட்டேன். சரி, அம்மாவுக்கு மட்டும் சாப்பிட ஏதாச்சும் வச்சு கொடுக்குறியா? நான் போய் இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவங்க அம்மாக்கெல்லாம் நானே வச்சு கொடுக்க முடியாது. வேணா வச்சு கொடுங்க, எனக்கு காசு கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். எனக்கு என்ன வாங்கி தெரியாதா?
நீ தானே பார்க்கணும். நீ என்ன இப்படி சொல்கிற? எதுவும் செய்ய மாட்டேன்னா இனிமேல் நானே செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? முன்னாடி தான் யாரும் இல்லை நான் செஞ்சேன், இப்போ நானே செய்ய முடியுமா? நீ தான் பார்த்துக்கணும், பார்த்துக்க.
ஐயய்யா, நானே பார்த்துக்க முடியாது. எனக்கு என்ன இதே வேலையா? அவங்க அம்மாவுக்கு மாதத்துக்கு 4 தடவை முடியாம வரவும் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்னா. எங்கள் அம்மாவுக்கு முடியலைனாவே நான் பார்க்க மாட்டேன். ரொம்ப முடியலைன்னா தான் பார்ப்பேன். இது என்ன மாதத்துக்கு 4 தடவை பார்த்துக்கிட்டா நானும் ஆள் போரியலாங்கிட்டு.
சரி விடுப்பா, அவட்ட சுடு தண்ணி கேட்டேன், அதுவே வச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிறேன், நீ போய் அவளுக்கு ஏதாச்சும் வேணும்னா வாங்கி கொடுப்போ.
இல்லை இல்லை, எனக்காக யாரும் எனக்கிட்ட போய் வாங்க வேணாம். நீங்கள் உங்கள் அம்மா பாருங்கள், எனக்கு காசு கொடுங்க, நான் ஊருக்கு கிளம்புறேன். நான் போய் ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவேன். சும்மா இங்கே முடியாமல் இருந்துட்டு அதை அப்படியே எனக்கும் தொத்திக்கும் போல். இது என்ன வியாதினே தெரியல, மாத கணக்கில் இருக்குது. போய் தொலை மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுங்களேன், அங்கேயே போய் பார்த்துக்கட்டும்.
உன்னால் பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு அதோட வீடு அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறதா வீட்டில் வச்சு பார்க்குறதான்னு எனக்கு தெரியும். நீ பேசாமல் வேலையை பாரு. இப்போ எதுக்கு நீ வீட்டுக்கு போகிறப்ப தானே போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்த, இப்போ மறுபடியும் போகிற?
விடுப்பா, சண்டை போடாதப்பா. போனால் 2 நாள் போய் இருந்துட்டு வரட்டும், விடுவே. ஆமாம், அவள் சொல்கிறதும் கரெக்டு தானே. எனக்கு தான் ஓயாமல் முடியாமல் வருது. அவளுக்கும் ஒட்டிக்கிச்சுன்னா யாரை பார்ப்பேன்? நீ என்னைய பார்ப்பியா, அவளை பார்ப்பியா? யாராச்சும் ஒரு நாள் நல்லா இருந்தால் தானே தேவையில்ல. போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரட்டும், விடு.
என்னம்மா நீனும் அவ மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? அவதே புரியாமல் பேசுறான்னா நீனும் அப்படியே பேசுற. ஓயாமல் போனால் அப்புறம் உன்னை யாரையும் பார்த்துக்கிறது? என்ன அப்படி ஒட்டிக்கிட்டு வந்தது? நானும் உன் கூட தானே இருக்கேன், அப்பா உன் கூட தானே இருக்கா, ஒட்டிக்கிட்டா வருது. நீ பேசாமல் இரு, அவள் சும்மா வேணுக்குன்னே பேசிக்கிட்டு இருக்கா.
பேசிகிட்டே இருந்தால் சண்டை தாப்பா வரும். அவள் கேட்க மாட்டான்னு உனக்கே தெரியல. போய் பசியேற்றி விட்டு காசு கொடுத்துட்டு வா. ஒரு வாரம் கழிச்சு வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். இவ்வளோ நாள் நான் தானே பார்த்துக்கிறேன், யார் பார்த்துக்கணா? நீ இருக்கே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் போ.
ஏன் வந்தனா உங்கள் அம்மானை பார்க்க மாட்டியா? எங்கள் அம்மா கண்ணு பார்க்க உங்கள் அம்மானை இப்படி தான் விட்டுட்டு போவியா நீ?
எங்கள் அம்மா இருக்கு நான் விட்டுட்டு போகிறேன். எங்கள் அம்மா உங்கள் அம்மா ஒன்றா? எங்கள் அம்மாலாம் உன்னை இப்படிலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு, முடியலைனாலும் அவங்க தான் செய்வாங்க எனக்கு.
சரி, உன் மனசில் இப்படி ஒரு எண்ணம் இருக்குல்ல, உங்கள் அம்மா வேற எங்கள் அம்மா வேற தான் நினச்சிக்கிட்டு இருக்க. முடியாத போதானே போட்டுட்டு போகிறோமேனு கொஞ்சம் கூட இல்லை. சரி கிளம்பு, நீ போயிட்டு எப்போ வரணுமோ அப்போ வா, நான் ஃபோன் பண்ண மாட்டேன். நீனா வரதுன்னா வா, இல்லாட்டினா இரு.
சரி உடம்பு பார்த்துங்க, சரியானு கூப்பிடுங்க. என்ன சரியானாலும் மறுபடியும் வரப்போகுது, வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போகிறேன்.
எதுக்குப்பா கூட கூட பேசுகிற? கூட கூட பேசி சண்டையே வளர்க்காதப்பா. இப்போதான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு, எதுவும் திட்டாமல் இருக்கா நம்மளை. இல்லைன்னா ஏமாற்றிட்டோம் ஏமாற்றிட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்போதான் ஓஞ்சிருக்கு. போய் இருந்துட்டு வரட்டுனா வரட்டும் விடுவே. அதே அப்பா இருக்காரு, நீ இருக்காருல்ல, இத்தனை நாள் பார்த்துக்க நீ இல்லை, என்ன சோறாக்கி கொடுக்குறதானே, அதை பார்த்துக்க மாட்டேனா? சிலிண்டரில் வச்சுக்கிறேன் விடு. போனால் போய் இருந்துட்டு வரட்டும்.
நீ இப்படியே பண்ணுமா, கொஞ்சமாச்சும் இருக்கு நீ என்ன அவள் பயப்படுவா. நீ இப்படி லூசு விடவும் அவளுக்கும் நல்லா தைரியமாக போச்சு. என்னமோ பண்ணுங்க போங்க. அடே நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், தங்கச்சி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். நீ எனக்கு சாப்பாடுலாம் செய்ய வேணாம்.
எதுக்கு இப்போ உங்கள் தங்கச்சியை பார்க்க போயிட்டியே? அதே பேச்சுவார்த்தைலாம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன மறுபடியும் அங்கே போய் புதுசாக உறவுக்கு நடுறீங்களே, என்ன புதுசாக புதுச்சு புக்கு பார்க்குறீங்களோ? அப்படியே அத்ததோடு அத்ததாவே இருக்கட்டும், பேசாமல் இருங்க. மக வேறு வாரேன்னு சொல்லியிருக்கான்.
இப்போ தானடி வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போனால் மறுபடியும் எதுக்கு வர? எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நீ எதுக்கு வர சொன்னியா ஃபோன் பண்ணி எதுவும்?
இந்த அவங்க மாமியா கிளம்பி தான் எப்போ பார்த்தாலும் முடியலை முடியலன்னு இருக்கிறாள். என் மகன் நான் அவங்கள பார்க்கறதுக்கு தான் அங்கே போய் கிடக்குறாளா. அந்த சீக்கை வேறு ஒட்டிக்கிட்டு வந்துடாம என்னன்னே தெரியல. மாதம் மாதம் 4-5 நாள் முடியாமல் படுத்துறா. அதே வாரம்மா சரியானோடனே போய்க்கிறேன்னு சொன்னா. நானும் கிளம்பி வாடி, உங்கள் அப்பான்ட்டெல்லாம் சொல்ல வேணாம், அவர்கிட்ட சொன்னால் வர விட மாட்டார் அப்படின்னு நான் தான் சொன்னேன். வரட்டும், வந்து இருந்துட்டு போட்டோம். அங்கே போய் அவள் என்ன ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்க முடியுமா எல்லாருக்கும்?
அவள் தாண்டி பார்க்கணும், அவள் பார்க்காம இப்போ வேறு யார் பார்க்குறது?
அதெல்லாம் அவர் அப்போ பார்த்துக்குவா. இப்போ எதுக்கு உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போறிய? மருமக மாசமாக இருக்கா மீனா, அதை பார்க்க போறியா தானே? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரியாத மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாடி, அதாண்டி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன். நீ பார்க்கலே நல்லா இருக்காது, எல்லாத்துலேயுமே ஒதுக்கியாச்சு. பாவம் அன்னைக்கெல்லாம் பார்த்து ஒரே அழுக. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்படியே ஒதுக்குனது ஒதுக்குனதாகவே இருக்கட்டும், புதுசாலாம் கொண்டாட வேணாம். போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
எதுக்கிட்டே இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க? போய் பார்த்துட்டு வரேன்னு வரேன்னு சொன்னேன், அதுக்கு என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படியே போயிருமா? நல்லது கெட்டதுன்னா வரதானே வேணும். கல்யாணத்துக்கும் சொல்ல விடாம பண்ணிட்டேன். நாளைக்கே நான் செத்து போனாலும் வர விட மாட்டியா?
இங்கே செத்தாலுமே நான் வர விட மாட்டேன். எதுக்கு நான் வர விடுறேன்? நான் செத்தாலுமே அவங்க வரக்கூடாது. நான் வந்தாலும் என் ஆத்மா சாந்தியே அடையாது. எதுக்கு வராங்க அவங்க? எதுக்குமே எனக்கு தேவையில்லை. என் பொண்ணு வாழ்க்கை நாசம் பண்ணதுக்கு அவங்க தான் காரணம். ஒழுங்கா அந்த பையன் கட்டியிருந்தானே இப்படிலாம் நடந்திருக்காதுல்ல. என் பொண்ணு இப்போ போய் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த முடியாத கிழவியை பார்க்கலன்னு நீங்கள் வேற கோச்சிக்கிறீங்க. எனக்கு தெரியாமல் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. சோத்துல விஷத்தை வச்சு நானே கொண்டு போய் பார்த்துக்கங்க.
அத்தா நான் போவே இல்லத்தா. உன்ட்ட நிம்மதியை நான் சோறு வாங்கி திங்க முடியுமா? இன்னும் குறை காலத்தை உன்ட்ட நான் எப்படி ஓட்ட போகிறோம்னே தெரியல. அப்பா.
அந்த பையன் இருக்கட்டும், இப்படி ஏமாற்றி இப்படி தெரியாமல் போயிடலாம் மட்டும் நினச்சிடாதீங்க. என்ன நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சிடும், தெரியாமலாம் இருக்காது. எல்லாத்துக்கும் நான் ஆளுனே வச்சுருக்கேன்.
அதே நல்லா தெரியுது. உன்னை எதையும் மறைக்க முடியுமா? மாசமானது எனக்கே நேற்று தான் தெரியும். உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் சொல்லாமல் இருந்திருக்க. நான் இங்கே போயிடுவோம்னா தானே. சரி சரி, நடத்து நடத்து. எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம். எத்தனை நாளைக்கு தான் ஆத்தாள் மகளும் ஆடின்னு பார்க்குறேன்.
உறவு கொண்டாட போகிறாங்க புதுசாக. அதே அத்து விட்டாச்சுல, மறுபடியும் போகிறாங்க புதுசாக இணைக்கிறதுக்கு. இணைஞ்சிருவியே, நான் இணைய விட்டுருவேனா? என் மக வாழ்க்கையே நாசமாக போச்சு. நீ யாரையும் நல்லாவே இருக்கக்கூடாது, நல்லாவே இருக்க மாட்டேன். மாசமாக வேற இருக்கலாம். அவளாம் மாசமாக இல்லைன்னு இங்கே யார் அழுகிறது? மக சும்மாதான் திரியிறா. அந்த வார்த்தை அவளுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. மருமக மாசம் பண்ணோன்னு அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டுல திரிறா போல. இப்போதைக்கு ஒன்றும் பண்ணாமல திரியிறாங்களாம். சண்டே வர்றதில்ல போல. நம்ம வயித்தெரிச்சா அவங்களெல்லாம் சும்மாவே விடாது. கடவுள் பார்த்துட்டு தானே இருக்காரு, ஏதாச்சும் பண்ணுவார்.